الحمد لله وكفى والصلاة والسلام من لا نبي بعده وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. قال الله تعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، فإذا قضيت الصلاة فانتشروا في الأرض وابتغوا من فضل الله واذكروا الله كثيرا لعلكم تفلحون. قال عمر بن الخطاب: فإن السماء لا تمطر الذهب والفضة. قال قال رسول الله صلى الله عليه وسلم: أيها الكسب الأعمال في يدي وكل بيع مبرور، أو كما قال عليه الصلاة والسلام. அளவற்ற அல்லாஹ்விடம் நிகரில்லா அன்புடையவாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகின்றேன். சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னாரின் மீதும், அன்னாரை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபே தாபீன்கள், குறிப்பாக இந்த ஃபஜ்ருடைய தொழுகைக்கு இந்த நேரத்தில் வருகை தந்திருக்கின்ற நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வின் அருள் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியமிகு அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சத்திய இஸ்லாம் எல்லா துறைகளுக்கும் வழிகாட்டியதை போல் வியாபாரத்திற்கும் வணிகர்களுக்கும் வழிகாட்டியிருக்கின்றது. இந்த தீன் இஸ்லாம் என்பது உலக விஷயத்திலும் சரி மறுமை விஷயத்திலும் சரி எப்படி வழிகாட்டியதோ, எப்படி குர்ஆன் ஹதீஸின் மூலியமாக அல்லாஹ்வும் ரசூலும் மக்களுக்கு வழிகாட்டுகின்றார்களோ அதே போல் வியாபாரிகளுக்கும் வணிகர்களுக்கும் வணிகத்திற்கும் தீனுல் இஸ்லாம் வழிகாட்டியிருக்கின்றது. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வணிகம் வேற, இஸ்லாம் இபாதத் வேற அப்படி இல்லை. வணிகமும் ஒரு இபாதத் தான். இபாதத்து வேற, வியாபாரம் வேற அப்படி இல்லை. இபாதத்தோட பின்னி இருக்கிறது தான் வணிகம். இபாதத்தோடு தான் பின்னி இருக்கக்கூடியது வணிகம். அதான் அல்லாஹ் சொல்றான்ல குர்ஆன்ல, தீனுல் இஸ்லாமை கட்டி காப்பதற்காக போர் புரியக்கூடிய போராளிகளை, அதே போல் தன்னுடைய குடும்பத்திற்காக மனைவி மக்களை காப்பாற்றுவதற்காக அவர்களுடைய ஜீவனாம்சத்திற்காக யார் ஹலாலான ரிஸ்கை ஹலாலான வியாபாரத்தை தேடி செல்கின்றார்களோ, இவர் இரண்டு நபர்கள் இரண்டு பேரையும் அல்லாஹ் சமநிலையில் வைத்து பேசுகின்றான். வாக்கரூன எதிரிபூன ஃபில் அர்த். ஒரு முஜாஹிதீனை சொல்ல போனா முஜாஹிதோட முதல் முதல் அல்லாஹ்வுல வியாபாரியை தான் சொல்றாங்க.
ஏன்னா அந்த அளவுக்கு கடமையாக்கப்பட்டுள்ளது வியாபாரம் என்பது. தன்னுடைய மனை மக்களுக்காக நீங்க சம்பாதித்து போடுங்க, உங்க மீது கடமை. எப்படி மார்க்கத்தை காப்பாற்றுவது எல்லா மனிதர்கள் மீதும் கடமையோ, முஃமின்களின் மீது கடமையோ, அதே போல் எல்லா முஃமின்களின் மீதும் தன்னுடைய குடும்பத்திற்காக சம்பாதிப்பது கட்டாய கடமையாக்கப்பட்டுள்ளது. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தீனுல் இஸ்லாம் ஹலாலான வியாபாரத்தை ஊக்குவிக்கின்றது. எக்காலத்திலும் ஹராமான வியாபாரத்தை இந்த மார்க்கம் ஊக்குவிக்காது. அதற்கு உமர் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, நீங்கள் யாருமே பள்ளியிலே உக்காந்து கொண்டு, ஹதீஸுடைய ஒரு துண்டு தான் நான் சொல்றேன், பள்ளியில உட்காந்து யாருமே அல்லாஹ் அல்லான்னு சொல்லிட்டு இருக்கிறவங்களுக்கு அல்லாஹ் என்ன செய்வான், ரிஸ்க் தர மாட்டான். ஏன்னா அல்லாஹ் தான் சொல்றான், ஃபைஸா குதியத்தி ஸலா ஃபன்தஷிரு ஃபில் அர்தி வப்தகு மின் ஃபத்லில்லாஹ் வத்குருல்லாஹ கஸீரன் லஅல்லக்கும் துஃப்லிஹூன். நீங்கள் தொழுகையை முடித்து விட்டால், பிரபலமான ஒரு சூரா ஜுமாவுடைய சூரா, அந்த சூறால குர்ஆன்ல சொல்லப்பட்டிருக்கின்றது. நீங்கள் தொழுகையை முடித்து விட்டால் ஃபன்தஷிரு, எட்டு திக்கு என்னது போய் பறந்து விரிந்து என்ன செய்யுங்க, உங்களுடைய ரிஸ்கை தேடுங்கள் என்று அல்லாஹ் சொல்றான். இதுதான் அல்லாஹ் சொல்றான். நீங்க வந்து பள்ளியில உட்காந்துக்கிட்டு அல்லாஹ் அல்லான்னு சொல்லினா அல்லாஹ் ரிஸ்க் கண்டிப்பா கொடுக்க மாட்டான். அல்லாஹ்வுக்கு ஒன்றும் குறை இல்லை, அல்லாஹ் கொடுக்க மாட்டான்னு இல்லை. அல்லாஹ்வே சொல்றான், என்னை நீ வணங்கிட்டியா, என்னை நினைத்து கொண்டியா, உன்னுடைய மனை மக்களுக்காக நீ என்ன செய், ரிஸ்கை தேடி செல் என்று, ஹலாலான ரிஸ்கை தேடி செல் என்று குர்ஆன்ல அல்லாஹ் வலிமையா என்ன செய்ய வற்புறுத்துகின்றான். அப்ப உமர் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, ஃபைன்ன ஸமா லா துப்திரு ஸஹப வல் ஃபிஸ்ஸா. எந்த ஒரு வானமும் வானம் தங்க மழையும் வெள்ளியும் பொழிவதில்லை. என்ன சொல்ல வர்றாங்கன்னா, நீங்க அல்லாஹ்வுடைய பாதையில் இருங்க, எல்லாமே செய்யுங்க, இருந்தாலும் உங்க கையால சம்பாதிச்சு சாப்பிடுங்க அப்படின்னு தான் சொல்ல வர்றாங்க. ஐயுல் கசபு அல் அமாலு பியதிஹி ஃபீ வகுல்லு பைஉ மப்ரூர். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கப்பட்டது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சம்பாத்தியத்தில் சிறந்த சம்பாத்தியம் எது என்று சொன்னால் தன்னுடைய கை உழைப்பால் சாப்பிடக்கூடிய சம்பாத்தியம் தான் சிறந்த சம்பாத்தியம். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நிலைகளே, வியாபாரம் கடமை. எல்லா நபிமார்களும் வியாபாரம் செய்தார்கள். எல்லா ஒரு ஒரு நபிமார் இரும்பு வியாபாரம் செய்திருக்கின்றார்கள், துணி வியாபாரம் செய்திருக்கின்றார்கள், மரம் வியாபாரம் செய்திருக்கின்றார்கள். அவங்கவுங்க நபியாக இருந்தாலும் வியாபாரம் செய்து தான் அவர்கள் என்ன செய்தார்கள், தன்னுடைய குடும்பத்தை உழைத்து சாப்பிட்டு இருக்கின்றார்கள். அதே போல தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் தஆலா குறிப்பாக குர்ஆன்ல சொல்றான். தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உருக்கு சட்டை வியாபாரம் செய்தார்கள். ஏன் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள பத்தி அல்லாஹ் இந்த அளவுக்கு சொல்றான்னா, 1,24,000 நபிமார்களை தீர்க்க தரிசிகளையும் அல்லாஹ் நபியாக தான் அனுப்புவான். ஆனால் அரசராக ஆட்சியாளராக அனுப்ப மாட்டான். ஆனால் ஆட்சியும் கொடுத்தான், நபித்துவத்தையும் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுத்தான். ஒரு ஆட்சியாளர், இப்ப இருக்கிற ஆட்சியாளர்கள் சம்பாதிக்க செல்வார்களா? சற்று சிந்திக்க வேண்டும் கண்ணியமானவர்களே. மக்களுடைய பணத்தை எப்படிலாம் எந்தெந்த வழியில நம்ம என்ன செய்யணும், சொரணுமோ அதை சொல்லிட்டு இருக்கிறோம். ஆனால் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் உதாரணத்துக்கு சொல்லி காட்டுறான். அதே போல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தாவூத் அலைஹிஸ்ஸலாமுடைய உதாரணத்தை தான் அதிகமாக சஹாபாக்கள் சொல்லி வியாபாரத்தை ஊக்குவித்தார்கள். செலவு செய்யக்கூடிய வழியும் சரியாக இருக்க வேண்டும், அதே போல் சம்பாதிக்கிற வழியும் சரியாக இருக்க வேண்டும். இதுதான் மார்க்கம் வற்புறுத்திருக்கிறது. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதுல இப்போ சஹாபாக்கள்ல வந்து மிகப்பெரிய செல்வந்தராக வியாபாரியாக எப்படி ஆகுறாங்க? அப்துல் ரஹ்மான் அவுஃப். யார் இந்த அப்துல் ரஹ்மான் அவுஃப்? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை தழுவிய பிறகு இரண்டாவது நபராக அப்துல் ரஹ்மான் அவுஃப் அவர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இஸ்லாத்தை ஏற்றார்கள். அப்துல் ரஹ்மான் அவுஃப் வந்து இந்த உலக பில்கேட்ஸை அவர் வந்து என்ன செய்யறார், பில்கேட்ஸை முந்தி கொண்டார். இப்ப இருக்கிற பில்கேட்ஸ் தான் உலகத்திலே பணக்காரன். அந்த காலத்திலிருந்து கணக்கு போட்டா யார் அப்துல் ரஹ்மான் அவுஃப் தான் பில்கேட்ஸோட பணக்காராக இருக்கிறார். ஹதீஸில் பதிவாகி இருக்கின்றது. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் யாரு? சின்ன ஒரு குச்சியோட தான் என்ன செய்யறார், ஒரு மார்க்கெட்டுக்கு போறார். அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மதீனாவுக்கு சென்ற பிறகு, ஹிஜ்ரத்துக்கு பிறகு அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃபும் சஅத் இப்னு ரபி ரெண்டு பேருக்கும் என்ன செய்றாங்க, சமத்துவத்தை போதிக்கிறாங்க. இவங்க மக்காவாசி மதீனாவாசி அறிமுகப்படுத்துறாங்க. அப்போ சஅத் இப்னு ரபி அவங்க என்ன செய்றாங்க, எனக்கு பெரிய பேரிச்சம்பழ தோட்டம் இருக்குது, அந்த தோட்டத்தை நான் உங்களுக்கு என்ன செய்யறேன், உங்களுக்கு நான் அன்பளிப்பா தரேன் அப்படின்னு. அப்போ அப்துல் ரஹ்மான் அவுஃப் பாரக்கல்லாஹ் ஃபி மாலிக், அல்லாஹ் உங்களுடைய தோட்டத்திலும் உங்களுடைய வியாபாரத்திலும் பர்க்கத் செய்வானாக. இது மட்டும் சொல்லிட்டு என்ன செய்யறாங்க, ஒரு குச்சியோட எனக்கு பஜார் எங்கே இருக்குன்னு காமிங்க, நான் கடத்தெருவுக்கு போறேன் அப்படின்னு கடத்தெருவுக்கு அப்துல் ரஹ்மான் அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அவங்க போறாங்க. கொஞ்ச நாள்ல அவருடைய திருமணத்தை பேரிச்சம்பழம் கொட்ட அளவுக்கு இருக்கிற தங்கத்தை வைத்துதான் மகர் கொடுத்து அவர்கள் திருமணம் செய்தார்கள். அப்துல் ரஹ்மான் அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அவங்க எவ்வளவு பெரிய வியாபாரி ஆவணாங்க, எப்படி ஆவணாங்கன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ, இரண்டாவது நேர்மை, மூன்றாவது உழைத்தார்கள். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லவர்களே, பெரிய பெரிய வியாபாரிகள் யார்? உஸ்மான் பெரிய செல்வந்தராக உஸ்மான கனி. ஏன் கனி வந்ததுன்னா அவ்வளோ பெரிய பணக்காரர். அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் அவரை பற்றி சொல்றதா இருந்தா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்துடைய நேரத்தில் மதீனா வீதிகளில் 500 ஒட்டகம் என்று ஒரு ரிவாயத்தில் வருகின்றது. இனர் ஒட்டகத்தில் 700 ஒட்டகத்தில் அவருடைய சரக்கோடு நின்றது என்று ஹதீஸில் வந்திருக்கின்றது. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு ஒட்டகம் என்பது ஒரு கண்டெய்னருக்கு சமமானது. அப்போ 700 கண்டெய்னர், 1500 வருஷத்துக்கு முன்ன 700 கண்டெய்னர், இப்ப கணக்கு போடுங்க எந்த அளவுக்கு அவர் செல்வந்தரா இருப்பாரு. ஆனா அப்துல் ரஹ்மான் அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்றாங்க, என்ன ரசூலுல்லாஹ்வுடைய துஆ, நான் எதை கை வைத்தாலும் சரி, ஒரு மண்ணை கை வைத்தாலும் சரி, ஒரு கல்லை கை வைத்தாலும் சரி, அல்லாஹ் தஆலா தங்கமாக மாற்றி விட்டான். ஒரு முஸ்லீம் மார்க்கம், ஒரு முஸ்லீம் ஒரு வியாபாரத்தை இப்படிதான் செய்யணும்னு சொல்லி மார்க்கம் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. ஒன்று, ஹராமான வியாபாரம் செய்யக்கூடாது. ஹராமான வியாபாரம் ஒரு முஸ்லீம் செய்தால் அந்த வியாபாரத்தில் முன்னேற்றம் அடையாது. இரண்டாவது, உண்மையா பேசி வியாபாரம் செய்யணும். உண்மையாக பேசி ஒரு பொருளில் குறை இருந்தாலும் சரி. மூன்றாவது, எக்காலத்திலும் பொருளை பதுக்கி வைக்கக்கூடாது. நான்காவது, ஒரு பொருளை குறை இருக்குது அப்படின்னா அந்த குறையை சொல்லி நீ விழு அப்படின்னு தான் மார்க்கம் சொல்கின்றது. ஒரு துணி விற்கிறீங்க அப்படின்னா அந்த துணியில குறை இருக்குது, ஆனா மார்க்கம் தடுக்கவில்லை. கிழிந்த துணியை, பழைய சாமான்களை, உடைந்த சாமான்களை நீங்க வியாபாரம் செய்ய வேண்டாம் என்று மார்க்கம் தடுக்கவில்லை. அந்த குறையை சொல்லி நீ என்ன செய், வியாபாரம் செய். அல்லாஹ் தஆலா வயலுல் லில் முத்தஃபிஃபீன், அளவு நிர்ணயத்துல அல்லாஹ் தஆலா கடுமையா குர்ஆன்ல பேசுறான். வயலுல் லில் முத்தஃபிஃபீன் அல்லதீன இதக்தாலு அலன் நாஸி யஸ்தவ்ஃபூன் வ இதா காலூஹும் அவ் வஸனுஹும் யுக்ஸிரூன். நீங்கள் அல்லாஹ் சில கூட்டத்தை பார்த்து சொல்றான், கூட்டத்தாரை பார்த்து சொல்றான், நீங்கள் மக்கள்கிட்ட வாங்குறப்போ கரெக்டா நிறுத்தி வாங்கிக்கிறீங்க, அளவு கரெக்டா பாக்குறீங்க. அதே வியாபாரம் நீங்க மக்கள்கிட்ட வியாபாரம் செய்ய சொல்ல அளவை குறைத்து கொடுக்கின்றீர்கள். இந்த மாதிரி கூட்டத்தாருக்கு நாசமாக்கட்டும் என்று அல்லாஹ் தஆலா ரசூலும் ஸல்லல்லாஹு சபிக்கின்றார்கள். இந்த மாதிரி வியாபாரம் என்ன செய்யக்கூடாது, மார்க்கத்துல அனுமதி இல்லை. இந்த மாதிரி வியாபாரம் செய்தால் வியாபாரம் முன்னேற்றம் கிடையாது. ஆறாவது, திருடப்பட்ட பொருளும் அபகரிக்கப்பட்ட பொருளும் தெரிந்து வாங்கக்கூடாது. அடா அவன் தான் திருட்டு வந்தான், இன்னைக்கு எத்தனையோ பேர் ரோட்ல இருக்கிற கம்பி அதெல்லாம் என்ன செய்றாங்க, பொறுக்கி போடுறாங்க, வந்தா போதும்பா, நான் காசு கொடுத்து தான் வாங்குறேன், அவன் தானே திருடுறான். இந்த மாதிரி பொருளை தெரிந்தால் வாங்கக்கூடாது, இது மார்க்கம் தடை செய்திருக்கின்றது. இந்த மாதிரி வாங்குற வியாபாரம் எக்காலத்திலும் ஒருபோதும் அவன் முன்னேற முடியாது.
ஏழாவது, வியாபார நடுவில் போட்டி போட்டி என்ன செய்ய விலையை குறைக்கக்கூடாது. ஒருத்தர் வியாபாரம் செய்திருக்கிறார் அப்படின்னா அந்த வியாபாரத்தை குறுக்கிட கூடாது. இதுதான் மார்க்கம் சொல்கின்றது. ஒண்ணு அந்த வியாபாரம் முடிட்டோம், இல்லைன்னா வியாபாரம் முடியல, அவருக்கு கட்டுப்படி ஆகல அப்படின்னா அவர் வெளியே வந்துட்டோம், அதுக்கு பிறகு நீங்க போய் பேசு. இதே தான் மார்க்கம். பொண்ணு ஒரு திருமண விஷயத்துல இதுதான் இஸ்லாம் சொல்கின்றது. ஒருத்தர் வந்து ஒரு வீட்டுல போய் பொண்ணு கேட்கிறாரு, அந்த அதுக்கு பிறகு உடனே அங்க போய் குறுக்கிட்டு நாங்க கட்டிக்கிறோம், நாங்க எங்கிட்ட இவ்வளவு செல்வம் இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்க சொல்லி என்ன செய்யாதீங்க, குறுக்கிடாதீர்கள். இதுவும் உங்களுக்கு நல்லதில்லை அப்படின்னு சொல்லி மார்க்கம் நமக்கு சொல்லி தருகின்றது. அப்துல் ரஹ்மான் அவுஃப் ரலியல்லாஹு தஆலா இவ்வளவு பெரிய நீங்க செல்வந்தராவனீங்க, உங்களோட ரகசியம் என்னன்னு கேட்கணும். அப்ப அப்துல் ரஹ்மான் அவுஃப் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, நான் குறைந்த மார்ஜின் தான் விற்பேன், குறைந்த லாபத்தை தான் வைத்து நான் என்ன வியாபாரம் செய்வேன். அதிகமா தீனுல் இஸ்லாம் மார்க்கம் வந்து லாபத்துக்கு அளவு கொள்ளல. 10 ரூபாய் கூட நீ 100 ரூபாய் கூட லாபத்தை வச்சு விற்கலாம். ஆனால் நியாயமான விஷயம் பேசுறது, எனக்கு 20 ரூபாய் தான் கட்டாகுது, எனக்கு 50 ரூபாய் தான் கட்டுப்படி ஆகுது, அது மட்டும் சொல்லக்கூடாது. உன்னுடைய சாமர்த்தியத்தை என்ன செய்யும் பயன்படுத்த, வியாபார விஷயத்துல பயன்படுத்த. லாபத்துக்கு அளவு போடல. ஆனாலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, குறைந்த அளவு லாபம் வைக்கிற பொருள் அல்லாஹ் ஏராளமான பரக்கத்தை வைத்திருக்கின்றான். குறைந்த அளவு லாபம் வைக்கிறதில்லை. அப்துல் ரஹ்மான் அவுஃப் ரலியல்லாஹு தஆலா ஒரு சந்தைக்கு வர்றாங்க, 1000 ஒட்டகத்தை வாங்குறாங்க. வாங்கின விலைக்கு அப்படியே விற்கிறாங்க. எல்லாரும் ஆச்சரியப்படுறாங்க, என்னங்க வாங்குற விலைக்கு விற்கிறீங்க, என்ன பிரயோஜனம் உங்களுக்கு? இல்ல, அவர் என்ன செய்யணும், அப்துல் ரஹ்மான் அவுஃப் தன்னுடைய அந்த ஒட்டகத்துல ஒரு மூக்காங்கயிறு இருப்பாங்க, 1000 மூக்காங்கயிறை கைட்டிக்கிறாங்க. கைட்டிக்கிட்டு அவருக்கு சொந்தமாயிடுதுல அந்த 1000 மூக்காங்கயிறு ஒரு ஒரு மூக்காங்கயிறு ஒரு ஒரு திறமை விற்று 1000 பொற்காசுகளை அவர் சம்பாதித்து கொண்டிருந்தார்கள். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் இந்த மாதிரி வியாபாரம் செய்ய வேண்டும் என்று தான் மார்க்கம் நமக்கு சொல்லிக் கொடுக்கின்றது. வியாபாரம் அல்ல தீன் அல்ல, வியாபாரமும் மார்க்கத்தோடு பிணைந்திருக்கின்றது. ஏன்னா எல்லா நபிமார்களும் வியாபாரம் செய்தார்கள், எல்லா சஹாபாக்களும் வியாபாரம் செய்தார்கள். அல்லாஹ் தஆலா வியாபாரத்தை தான் ஊக்குவிக்கின்றான், ஹலாலான வியாபாரத்தை. மாறாக மற்ற இடத்துல வேலை செய்வதை விட வியாபாரத்தில் தான் பரக்கத்து இருக்கின்றது இஸ்லாம் சொல்கின்றது. அல்லாஹ் தஆலா கேட்டதை போல் அமல் செய்வதற்கு எல்லா